ஹே ஹாய்ஸ், இன்றைக்கி vlog video என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டூ லேட்டாக தான் கொடுக்குறேன். தீபாவளியோட vlog video தான். ஏன்னா இதை எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால கொஞ்சம் லேட்டாக எடிட் பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ தீபாவளிக்கு கொஞ்சம் வாங்கின பட்டாசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பேஞ்ச மலையில் ஊருக்கு போக முடியுமா இல்லையானே தெரியலங்கிற சுச்சுவேஷனில் ஒரு வழியாக மார்னிங் கிளம்பிட்டோம்.
கைஸ், ஒரு வழியா சேலம் ரீச் ஆகி விட்டோம். ஜூம் பண்ணிடு. ஆத்தூர், உளுந்தூர்பேட்டை, சென்னை. ஆனா நம்ம சென்னைக்கு போக போறது இல்ல. எங்க போக போறோம்?
நம்ம எங்க போறோம்?
உளுந்து உளுந்து போவோம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போகலாம்.
அப்படிதான்.
முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும்.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
அப்படிதான்.
எங்க நம்ம போறோம்?
எங்க நம்ம போறோம்? ஐயா வீட்டுக்கு போறோம்.
வாயா.
எங்க நம்ம போறோம்?
ஐயா வீட்டுக்கு போறோம்.
கொஞ்சம் மழை தூறல் இருந்தது. அப்படியே மழையில் நனைஞ்சிட்டே அப்படியே ஒரு வழியாக ஜாலியாக ட்ராவல் பண்ணிவிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு இவங்க ரெண்டு பேர் கூடயும் சேர்ந்து வைப் பண்ணிட்டு போயாச்சு. அந்த சேலம் தாண்டி ஒரு இடத்துல அந்த ஃபாரஸ்ட் இருக்கும் இல்லையா, தொப்பூர் ஃபாரஸ்டெல்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு ஒரு இடத்துல நிறுத்தி இவங்க சமோசா ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம், டைம் ஆகுது அப்படின்னாங்க. ஸோ கொஞ்சம் சமோசா எல்லாம் சமோசா டீ காஃபி குடிக்க மாட்டோம். ஸோ சமோசா மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சாக்லேட்ஸ் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு இவ சின்னவ வந்து உடனே ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா, இந்த குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்களோட கஷ்டம் மட்டும் தெரியும். பெரியவ கொஞ்சம் வளர்ந்துட்டா பரவாயில்ல, அவள் இப்போ ப்ராப்ளம் கிடையாது. பட் இந்த வாள் எங்கே போனாலும் நான் ரெஸ்ட் ரூம் போகணும், என்னை ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாள்.
கைஸ், இது ஒரு கண்ணாடி சைக்கோ கைஸ்.
ரெடியா இருக்குங்க.
கண்ணாடி ஏத்துரி கார்ல ஏறி உக்காந்தோடனே கண்ணாடி இறக்கி கண்ணாடி இறக்கி கண்ணாடி இறக்கி அடைச்சாலும் குச்சி வச்சு ஓட்டை எடுத்துடுறேன்.
அது ஏத்துனா காதெல்லாம் அடைக்குது.
அந்த ஆஃப் ரோடில் ஒரு வழியாக அப்படியே உருட்டிகிட்டே வந்து சேர்ந்துட்டோம். பரவாயில்ல, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. மார்னிங் வந்து ஊட்டி கொடைக்கானலே போவே தேவையில்லைங்க. நம்ம ஊரோட வெதரே வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் ரேஞ்சில் அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்லலாம் ட்ரெயினில் போனோன்னா அடித்து பிடிச்சி நெருக்கி இருக்கும். இப்போ கொஞ்சம் கார் எடுத்துகிட்டு டூ டைம்ஸாக ஊருக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு நல்ல ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
இந்த அடிச்சிடலாம். ஆ, இப்படிதான் கரெக்ட். ஐயா, அவளை மூஞ்ச பார்க்காத, நீ சாப்பிடு.
என்னது?
அப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போயாச்சு. சரி ஓகே, ஊருக்கு போன உடனே மீதி எல்லாம் கேமரா ஃபோன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அங்கே அப்படியே கனெக்ட் ஆயாச்சு. அடுத்த நாள் காலையில் Sunday Sunday morning, actually Monday தான் தீபாவளி. நாங்கள் வந்து சண்டே மார்னிங்லேருந்தே எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா மண்டே ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் டியூஸ்டே ஊருக்கு கிளம்பிடுவோம் இல்லையா, அதனால. ஸோ சண்டே மார்னிங்கே வந்து நல்ல ஒரு நாட்டுக்கோழி சேவலாக அடித்து காலையிலே குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். கா ஏன்னா சளி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாய்ஸே ரொம்ப மாறி இருந்தது, பேசவே முடியல, கரகர கரகரான் இருந்தது. ஸோ நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி காலையிலே நாட்டுக்கோழியை நல்லா பிடிச்சி அடித்து குழம்பு வச்சு.
அந்த சூடாக அந்த அடுப்புக்கிட்டேயே உட்காந்து அந்த கறியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா வந்து லைட்டாக அதுலேருந்து சூப் எடுத்து குடிப்போம் பார்த்தீங்களா, அதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும்.
இங்க என்ன நடக்குது?
நாங்கள் அப்படி தாங்க வந்து உள்ள கேஸ்லலாம் செய்ய மாட்டோம். நான்வெஜ் செஞ்சாலே விறகடுப்பு பற்ற வச்சு அம்மியிலையும் உரல்லையும் எல்லாத்தையும் அரைச்சி, அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க, எல்லாத்தையும் அரைச்சி அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சூப் வந்து ரெடி பண்ணி சூப்பு கொஞ்சம் ஸ்டார்டிங் ஒரு ஒரு கால் மணி நேரம் வெந்த உடனே சூப்பெல்லாம் குடித்து அதுக்கப்புறம் மசாலா தேங்காய் அது எல்லாத்தையும் சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் கறி வெந்துச்சா இல்லையா அப்படின்னு ஒரு ரவுண்டு பார்க்குறது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு
எப்படி இருக்குது?
இதுலேயே ரெண்டு ரவுண்டு ஓட்டிடுவோம். அதுவே பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடும். சரி, கொஞ்ச நேரம் கழித்து ஆளுக்கு கொஞ்சம் எல்லாம் பிளேட்டில் போட்டு இட்லி ரைஸு இது எல்லாமே வச்சுருந்தோம் மார்னிங்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இட்லி ரைஸு கொஞ்சம் மட்டன் எடுத்து குழம்பு வச்சுருந்தோம்.
எங்க மாமா
மட்டன் கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் வச்சு கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பிரியாணியோ இல்லை ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் வச்சுருந்தோம்.
அம்மா இதுல ஏன் பிளேட்டுங்க வந்துட்டேன்.
ஸோ அங்கே போயிட்டு மழையாக இருந்தது, கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்ததா. ஸோ ஃபோனு கேமரா அதெல்லாம் எதுவுமே எடுக்கலை, எல்லாத்தையுமே தூக்கி போட்டு ஜாலியாக அங்கேருந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நைட்டு வைப் பார்த்திங்க அப்படின்னா பட்டாசு வழக்கம் போல் உங்களுக்கு தான் தெரியும்ல, இங்கேருந்து இவளுங்க இந்த வருஷம் தான் இவ்வளோ பட்டாசு வாங்கியிருந்தோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் இவ்வளோ பட்டாசு வாங்கினதே இல்லை. ரெண்டு பேரும் வெடிக்கவே மாட்டாங்க, பட்டாசே வெடிக்க மாட்டாங்க.
வாங்க பாட்டி போய் யாராவது
சாய்ஞ்சிர போகுது.
நீ எந்திரிச்சு போய் வெடி மாமா, அவளை இந்த விட்டுடு.
ச- அந்த அட்டைப்பொட்டி அந்த அட்டைப்பொட்டி ஓரம் கூட வச்சிரு. அந்த அட்டைப்பொட்டியில எடுத்து வச்சு
நிக்க மாட்டேங்குதா?
ஏய் கோழி கிட்ட
ஆ
சாயாது இல்ல, அந்த பக்கம் வை எடுத்து.
சாஞ்சிச்சு வேஸ்ட்டு.
அந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்து வை.
ஃபுல்லா அவ்வளோதான். இது குட்டி பெஸ்ட்டு.
போகாதான்.
ஆ
நல்லா
மேல போ, மேல போய் எங்கேயோ பொரியுது.
எத்தனை போய்கிட்டே இருக்குது.
இது ஒரு ஆபத்தானதுடா டேய்.
ஆங்கிள் பாடல.
கேமரா வந்து வந்துட போகுது.
கொட்டாயில தான் கட்டிருக்கிறேன் இன்னைக்கு.
ஒடியாந்துரு ஒடியாந்துரு.
போய் அதை வெளியே நின்னுட்டு அது
எதடி வச்ச? ராக்கெட்.
எப்பா
ஏய் உண்மை.
அவனா வை.
அண்ணா ராக்கெட் லான்ச்சர் தான்.
ஏ நானே எடுத்துக்கடா.
பண்ணிட்டீங்களா வீடியோ?
ஆமா
எங்க மொபைல் எங்க?
இல்லைன்னா நேத்து மாதிரி கல்லு வச்சுக்கோங்க.
நேத்து கல்லு கில்லெல்லாம் வச்சுதான் வச்சோம்.
ஆ புடிச்சிருச்சு புடிச்சிருச்சு.
வச்சுட்டியா? சரி மேல பெருசா போகும்.
சேஃப்டிடா.
வந்து அதில் வைக்க கூடாதுடா.
நீ வைக்கலையா?
இது வை.
நாளைக்கு நான் பெரிய
டேய் சாட்சி வைக்காதடா, நேரா வை.
ஆ அப்படி திருப்பி ஆ அப்படி வை. போதும் போதும், அப்படியே வை.
இதான் செம்மையாகும். இதை
டேய் ஒண்ணு வெடிக்கல, வெடிக்காது, மெதுவாவா.
மெதுவாவா? ஆ இது
அவ்வளோதான்.
இது செமையா வந்திருக்கு. ஹாப்பி தீபாவளி அங்க போய் நின்று சொன்னாதானே.
ஆ இல்லடா, முன்ன ஒன்று வச்சு அதே மாதிரி தான் ஒன்று இங்கேயே விசில் விட்டுருச்சு.
ஆஹா விசில் விசில் தான் அது, சைரன் சவுண்டு.
ஆ அவன் கூப்பிட்டு இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன வேலை?
ஆ இது மேலே போறதா?
வெளியே வா.
ஆ இது மேலே போயிருச்சு.
இது மேலே
ஆ வந்துக்கிட்டோம் வந்துக்கிட்டோம்.
சாரி.
ஆ அப்ப என் ஹாப்பி தீபாவளி சொல்லு, முன்னாடி நின்று. ஆ இங்கே நில்லு, திரும்பி நில்லு, விட்டா அங்கே.
கழுதா தெரியுது, சவுண்டு கேட்கல.
அது அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் இவன் மூஞ்சே தெரியுது.
என்ன எடுத்துட்டு போயிட்டல? இந்தா போடு போடு. ஆ
அமைஞ்சு அது செம செம. ஏன் அவன் எங்கேயோ ஒதுங்கி நிக்கிறான். ஆ கவின், ஏ கவினு குர்ரி, கவினு குர்ரி. ம் அப்படிதான் எல்லாம் வரிசையா வச்சுட்டு இருக்கேன், வேலை முடிஞ்சுச்சு.
த்ரீ டேஸ் நைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெய்லி டெய்லி அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு இருந்த பட்டாசு ஃபுல்லாகவே வெடிச்சிட்டே தான் இருந்தாங்க. நாங்களும் ஃபைனல் டே தீபாவளி அன்னைக்கு எல்லா பட்டாசும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. புது புது பட்டாசு எல்லாமே இந்த டைம் கொஞ்சம் நிறைய ட்ரையல் பார்த்தோம். பாதி எல்லாமே வீடியோஸ் என்ன எடுத்தோம், பாதி வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுக்கலை. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது எல்லாமே. நாட்டு வெடி, அணுகுண்டு, இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய விஷயம் எல்லாமே வீடியோ எடுத்தோம். எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியல. ஒரு அளவுக்கு நான் வீடியோஸ் எடுத்ததை மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு? தீபாவளியே மறந்து போயிருக்கோம். ஸோ இப்போ வீடியோ கேட்டுட்டு நான் உங்ககிட்ட தீபாவளி எப்படி போச்சு அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். கரெக்டு தானே?
ஆ
என்னங்க பண்ண போறீங்க?
இங்க வா, நான் எடுத்துக்கிட்ட ஒன்று ஒன்று
ம் எது நெருப்பி ஓகேவா? பெரிய அது வெடி
என்ன பண்ண போவீங்க அண்ணனும் தங்கச்சியும்?
ரெண்டு பேரும் வைக்க போறோம். வரலாம்.
போங்க போங்க.
ரெண்டு சைடு பார்த்து வைக்கணும்.
தூக்கறதுக்கு இன்னொரு ஆள் வரதா?
ஆஹா
அதே ரெண்டு பேர் தூக்கிட்டு போறாங்க.
இதெல்லாம்
டன்.
நானே தூக்கிடுவேன்.
இதுல மூணாவது ஆள் வராளா?
மா இந்த வாட்டியாச்சும் வச்சிடுவீங்களா?
ஓகே
வச்சிட வாட்டியாந்து
வச்சுட்டேன். சக்சஸ்.
அத்தை அத்தை அத்தை.
ஆ ரெண்டு பக்கம்.
அப்படின்னு.
ஆ
ஆ
ஆ அழகா இருக்குது பத்தியா?
ஏய்
ஆ ஏ வேற
தெரியுமா பேசுறான்?
மெதுவா வச்சுட்டு வாமா, ஒண்ணும் பண்ணாது.
பொறுமை பொறுமை. ஆ அது அவ்வளவு சீக்கிரம்லாம் போகாது. வச்சுட்டு வா.
ஆ
ஆ ஓடியாந்துரு ஓடியாந்துரு.
இதெல்லாம் போக அரை மணி நேரம் ஆகும்.
எல்லாம் அப்படிதான்.
சரி.
ஆ
வேற
இது வேற.
என்ன இன்னமே பத்தலையா?
பொறுமையா வச்சுக்கிறேன். ஆ வந்துரு வந்துரு வந்துரு.
ஆ. அவர் திரி நடுமையில பார்த்து வச்சாரு.
தீபாவளி முடிஞ்சு.
ஆ அடுத்து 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 அதையும் எடுத்து வந்துருங்க.
இது இது இன்னொன்னு இன்னொன்னு இன்னொன்னு.
இது வேற குபு குபுக்குன்னு அது இது எடுத்துட்டு போயிருந்தா அது ஃபெயிலியர்.
கம்மி பண்ணா சரிதான் வச்சுட்டோம்.
நீ ஏன் அது எடுக்காத மாமா.
அவ்வளவுதான்.
ஏ வந்துருச்சு வந்துருச்சு.
ஒன்று பத்தலை. ஆ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்தலை.
பத்தல.
கையிலே வச்சுட்டு அது வந்ததுக்கு அப்புறம் போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. அதில் வைக்க
ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விலாக்ஸ் வீடியோஸ் ட்ரை பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அடிஷ்னல் ஒர்க் இருக்கிறதுனால என்னால் வந்து இதை வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணுறோங்கிற எல்லா வீடியோஸும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? டாட்டா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
சவுண்ட் பத்தல. இங்க வந்து எடுங்கடி வெளிச்சத்துல.
மாமா கையில ஆயுதத்தோட வந்திருக்காங்க.
ஏய் பைத்தியமே, லைட்டிங் வராது.
பாத்துட்டேன்.
ஆயுதத்தோட வந்திருக்காங்க. மாமா எப்படி தெரியக்கூடாது.
ஆ
மா, ஃபிளாஷ் லைட் நீயும் போடுமா.
தூரமாக போயிருங்க.
தூரமா ஓடிடணுமா?
தூரமா போகணுமா?
பொறுமையாக தான்.
பயந்து வருது சத்தியமா.